இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும், ரொம்ப thanks. நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் பிரசாந்த் கிட்ட, பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கெல்லாம் ஓகேவா, டைமாக ஓகேவான்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னா, இல்லைனா அவங்க தான் சொன்னாங்க, பரவாயில்லப்பா நீ போடுப்பா, நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க. அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you. And இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த 30 வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டனோ, நான் என்ன பார்த்து வளர்ந்தனோ, என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. நீங்கள் யாரும் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது. எனக்கு ஒன்றுமே இல்லாதப்பையும் எனக்காக நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க. இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க. Thank you for that. இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட். ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது. கோவிட்னு ஒன்று டக்குன்னு வந்துருச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமா தான் எல்லாமே, நம்மளுக்கு தேட்டரே இல்லைன்னு சொல்கிறாங்க, திருப்பி ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டேன். அது யாருக்குமே தெரியாது. பயந்துட்டேன். நான் சினிமா தான் எனக்கு எல்லாமே. அப்போ ஒரு கால் வருது, ஒரு பையன், ஆனால் நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறேன், பண்ணலாம், ஓகே சூப்பர் அண்ணா, எனக்கு ஒரு 10 நாள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கதை கேட்டேன். சூப்பராக பண்ணான். அப்புறம் அவன் எடுத்த ஒரு இதுக்கு முன்னாடி எடுத்த அந்த சின்ன ஒரு பைலட் ஒன்று அமிச்சான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான், ஒரு க்ரைம் த்ரில்லர். அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரின்றான். நான் சொல்கிறேன், டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரிக்கு பாரு, தேட்டருக்கு வாடா, தேட்டரே இல்லைன்றாங்க, பயமாக இருக்குது, பெரிய படம்லாம் ஓடிடின்றாங்க, பயமாக இருக்குடா, நம்மளும் வந்து தேட்டருக்கு பண்ணலாம் வா, எனக்கு சம்பளமே வேணாம், நான் பண்ணுறேன், நான் நடிக்கணும், ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், வா தேட்டருக்கு போகலாம் நான் சொன்னேன். ஓகேன்னு சொன்னான். நான் செம்ம ஹாப்பி, என்னடா டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டான். ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போகிறான். அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு சினிமாவை காப்பாற்றுறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க சினிமா எடுக்கல, யாரோ ஒரு கிரிக்கெட் டீமில் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ஆரம்பிக்கிறது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
That is the power of cinema. அதுக்கப்புறம் வரான், எடுக்கிறான், எடுக்கிறான். அப்புறம் ஆஸ் யூஷுவல் தேட்டருக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. சின்ன படம், நம்மளுக்கு ப்ரொமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது. அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ, எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ், இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ், என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், இந்த சிரிக்கானாக இருக்கட்டும், இந்த கோபாலாக இருக்கட்டும், என்னால் என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ. ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும், வேறு யார் வந்து காப்பாற்றா நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது பண்ண முடியாது என்னால். அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் அவங்க அம்மா வேறு அவங்க கோவிடில் இழந்துட்டாங்க. அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தை, என் பையனை பார்த்துக்கோன்றாங்க. என்ன பண்ண முடியும்? அவ்வளோ பெயின். சரி ஓகே, இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தேன். ஆஃப்டர் 3 இயர்ஸ் இன்றைக்கி இந்த படம் தேட்டருக்கு வருது. நான் உங்ககிட்டலாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன். நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம், சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க. நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம். உங்கள் 2 ஹவர் கொடுங்க. நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ, கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோமோ, எல்லோரும் தேட்டருக்கு வாங்க. சின்ன படம், முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே, யாருமே காசு எதிர்பார்த்து காசு கொடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல. அதனால தான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் 15 தேட்டருக்கு வருது. இங்கே காசு இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை. எங்களுக்கு எங்கள் ஒர்க் தான் முக்கியம், எங்கள் படம் தான் முக்கியம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஐ கான் சே, என்னால் எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல. I am sorry. And action reaction ஜெனிஸ்ண்ணா, தேங்க்யூண்ணா, thank you. ஒரு பிரச்சனை இருக்குது, மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. மகேந்திரனா ஓகே, எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கே எப்படி அப்படின்ட்டு. அது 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 எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல. நானும் வந்துட்டு I am trying my level best. நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுத்தாரு, ஒன்று பண்ண முடிஞ்சது என்னால். நான் திருப்பியும் லேபிளில் வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு அருண் ராஜா காமராஜ்னா ஒரு 10 எபிசோடு குடித்தார், என்னால் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான், எனக்கு வேறு ஒரு டைரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க. I'm trying my level best. நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கவே பார்க்காதீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க, நிறைய மியூசிக் இருக்குது, நிறைய கேமராலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வரணும். நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும். இன்றைக்கி ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாடுல ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னே எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க. நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. நாங்கள் 15ஆம் தேதி வரோம், ஒரு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, அவ்வளோதான். அந்த அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும். ஸோ எல்லோரும் தேட்டருக்கு வாங்க, இந்த படம் பாருங்கள். ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு. Thank you so much for everything. Thank you. எந்த ஸ்டேஜ்லுமே எனக்கு வாய்ப்பே கிடைச்சதில்ல. சதீஷ்னா வாங்க. என்னுடைய எல்லா படங்களும் சதீஷ்னா தான் எனக்கு பிஆர்ஓ பண்ணிக்கிட்டே இருக்கார். எனக்கு தெரியாது உங்கள் எத்தனை பேரை வந்துட்டு அவர் எப்படி பார்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய நிறைய படங்களுக்கு நான் ரொம்ப கம்மி பேமெண்ட் தான் நான் கொடுப்பேன். ஆனால் ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லுவேன், உடனே கூப்பிடுவார். நீங்களும் எப்படி எனக்காக வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. என்னால் என்ன உங்களுக்கு பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சினிமாவில் நான் ஒரு இடத்துக்கு வரும்போது ஏன் சினிமாவில் இருக்கிறவங்களை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அன்றைக்கி நான் அவங்கள பார்த்துக்கிறேன்.
amigo garage இது என்னோட ஒரு 2.5 இயர்ஸ் ட்ராவல். இது என்னோட லைக் முதல் குழந்த மாதிரி. இதுக்கு மேலே எவ்வளோ படங்கள் பண்ணாலும் என்னோட முதல் படம்ன்றது வந்து எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றது வந்து நான் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எல்லா இயக்குனருக்குமே வந்து ஒரு முதல் படம் அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்பெஷலான படம் எப்பயும். இந்த ஜேர்னியில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு தேட்ரிக்கல் 15ஆம் தேதி கொண்டு வரோம் அப்படின்ற மூமெண்ட்டை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஜேர்னியில் வந்து எனக்கு நிறைய பேர் வந்து என் ட்ரீமை வந்து ரியாலிட்டியில் வந்து பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இந்த படம் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, நான் லைக் ஒரு கோவிட், ஆஃப்டர் கோவிட் வந்து நாங்கள் படம் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது, நான் ஹோசூர்லேருந்து வந்திருக்கேன். நான் எல்லாருக்கும் ஹோசூர் தெரியும்னு நினைக்கிறேன். நான் நம்ம பெங்களூரோட, நம்ம தமிழ்நாடோட கடைசி பார்டர். ஸோ அங்கேருந்து வந்து எங்களுக்கு பெரிய சினிமா எக்ஸ்போஷர் கிடையாது. அந்த பக்கம் நாங்கள் பெரிய ஷூட்டிங்ஸாவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து பார்த்து பழகுனதில்லை. எங்கள் சைட்லேருந்து பெரிய இயக்குனர்களும் யாரும் வந்து வெளியே வந்து எங்கள் ஊர்லேருந்து வந்ததில்லை. ஸோ அப்படி கம்மியான எக்ஸ்போஷர் இருக்கிற இடத்துலேருந்து எனக்கு வந்து நான் முதல் படம் பண்ணும்போது எனக்கு மகேந்திரன் நான் வந்து எனக்கு கிடைச்சாரு. அங்கேருந்து அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆன இடத்துலேருந்து அப்போ நாங்கள் எங்கள் சைடு வந்து இன்வெஸ்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி வந்து நாங்கள் அப்ரோச் பண்ண நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஏன்னா இங்கே எனக்கு பெருசாக சென்னையில் அப்போ எனக்கு கான்டாக்டில் யாரை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தப்போ நாங்கள் வந்து எங்கள் ஏரியாலே நாங்கள் வந்து யாராச்சும் எங்களுக்கோசரம் வந்து பண்ணுவாங்களா அப்படின்ற விஷயத்தில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து மொதல் ஆளாக வந்து எங்கள் கிரிக்கெட் டீமில் வந்து நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம், எங்கள் டீம் இருக்கும். ஸோ அதில் அஸ்வின் ஒரு அண்ணா இருந்தார். அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார். லைக் நம்ம ஒரு பட்ஜெட் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ இந்த பட்ஜெட் வந்து நம்ம ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து செய்யலாமே அப்படின்ற மாதிரி இனிஷியேட் பண்ணார். ஸோ எனக்கு இது பாசிபிளா அப்படின்ற மாதிரியான ஒரு கொஷின் வந்து இருந்தது. ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல படம் ஏதாச்சும் வந்து நம்ம அதை வந்து கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னா கூட ஒரு ஆர்டிஸ்ட்லாம் இருக்கும்போது ஸோ அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்குமே, இது வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாமா என்ன எது அப்படின்ற மாதிரியான ஒரு டவுட்ஃபுல்லான மூமெண்ட் இருந்தது. பட் நம்ம மஹி அண்ணா கிட்ட சொல்லப்ப நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். பை the time அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எனக்கு கதிரவன் ஒரு அண்ணா, அதே மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன், அப்பா, அம்மா இருந்தாங்க. ஸோ நாங்கள் இது எல்லாமே நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி லைக் இன்ன வரைக்கும் வந்து எனக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எங்கள் அண்ணாக்கள் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி 15ஆம் தேதி கொண்டு வர வரைக்கும் அது பின்னாடி வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து நான் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த டீமோட ஆர்டிஸ்ட் விஷயத்தில் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா மஹேனா, நான் வந்து மொதல் படம் பண்ணுற டைரக்டர். ஸோ அவருக்கு வந்து ஒரு 30 வருஷம் சினிமாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் எப்படி அவரை ஹேண்டில் பண்ண போகிறேன், நான் வந்து ஒரு எனக்குன்னு ஒரு விஷன் இருக்கும். அந்த விஷன் வந்து அவர்கிட்ட சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுவாரா, அந்த லிமிட்டேஷன் நம்ம டைரக்ட் பண்ணும்போது அந்த லிமிட்டேஷன் வந்து அவர் கொடுப்பாரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து டவுட் இருந்தது ஆஃப்டர் ஸ்கிரிப்டிங் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி. பட் என்றைக்குமே வந்து என்னை ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக வந்து வச்சதில்லை. அது ஏன் காரணம் அப்படின்னா அவர் என்னை டைரக்டராக மட்டும் பார்க்கல. அந்த ஷூட் முடிஞ்ச ஒரு 2 வருஷம் அவர் கூட ஷூட்டுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் ஜேர்னியில் என்றைக்குமே என்னை ஒரு பிரதராக ஒரு தம்பியாக தான் பார்த்தாரு. ஸோ இது அவர் அது என் படமாக மட்டும் எங்கள் ப்ரொடக்ஷன் படமாக அவர் பார்க்கல, அது அவரோட ஃபேமிலியில் ஒரு படமாக வர மாதிரி வந்து அவர் பார்த்தாரு. ஸோ மஹினா ரொம்ப thanks எனக்கு. அதே மாதிரி வந்து ஜிஎம் அண்ணா, இதில் வந்து amigo garage நாம எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அமிகோன்னா ஸ்பானிஷில் ஃப்ரெண்ட்ஸ்னு அர்த்தம். இந்த கேரேஜ் ஒரு கார் கேரேஜை சுற்றி நடக்கிற கதை தான் இந்த amigo garage. ஸோ மஹியனாக்கு ஈக்குவலாக வந்து ஒரு ரோல் வந்து கதையில் இருக்கிறது வந்து ஜிஎம் சுந்தரனாக்கு இருக்குது. ஸோ அவர் எப்படியாப்பட்ட பர்ஃபார்மர் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ரினோட ஆர்டிஸ்ட். அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ஸில் வந்து ஆக்டிங் அதெல்லாம் படித்தவர். ஸோ அவரும் ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், கமல் சார் போன்ற ஜாம்பவான் கூடலாம் வந்து நடித்தவர். ஸோ அவரும் வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணி கதை பிடிச்சி உள்ளே வந்தப்போ எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும், நான் சொல்கிறேன் எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுப்பாரா, நான் சொன்னால் வந்து அந்த சீக்வன்ஸ் ஏதோ இல்லை நடிக்கிறாரு இது எனக்கு வேண்டான்னு என்னால் சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஃபுல் இருக்கும். பட் ஆனால் ஜிஎம் சுந்தரனாவும் லைக் ரொம்ப ஸ்வீட்டாக வந்திருந்தார். என்றைக்குமே வந்து இத்தனை வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு டைம் கூட என்கிட்ட அந்த மாதிரி ரியாக்ட் ஆனதில்லை. ஸோ ஜிஎம் சுந்தரனா இன்றைக்கி சூழ்நிலையால் வர முடியல. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் எங்கள் ஹீரோயின் ஆதிரா, ஸோ அவங்களுக்கும் அது டெபியூ படம். நாங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோயினாக நாங்கள் பார்க்கும்போது நம்ம கேர்ள் டு நெக்ஸ்ட் டோர் மாதிரி எங்களுக்கு ஒரு ஹீரோயின் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ ஆதிராவோட ப்ரொஃபைல் வந்தப்போ எனக்கு அப்படியே நம்ம கதையில் நம்ம என்ன நினச்சோமோ அந்த மாதிரியான கேரக்டரான ஒரு ஃபேஸுக்கு கனெக்ட் ஆனாங்க. ஸோ ஆதிரா thank you, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Long way to go. அதே மாதிரி தீபா ஒரு சின்ன கேரக்டர் தீபா பாலு பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு சில சூழ்நிலையில் வர முடியல. தசரதி என் அண்ணன், ஒரு 10 வருஷம் நான் ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் வந்து 2012 நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமில் ஹீரோவாக நடித்தார். இன்ன வரைக்கும் என் ஜேர்னியில் வந்து அவர் வந்து கூட இருக்கார். ஸோ அவரும் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அவர் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டும், முரளி அண்ணா ஆகட்டும், உதயண்ணா ஆகட்டும், மதன் ப்ரோ ஆகட்டும், எல்லாருமே, சக்தி அண்ணா ஆகட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து என்னோட ரொம்ப thanks. எல்லாருமே வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணதுனால தான் இந்த படத்தை இவ்வளோ ஸ்மூத்தாக நம்ம ரிலீஸ்க்கு வந்து கடைசி வரைக்கும் நம்ம கொண்டு வர முடிஞ்சது. இந்த படத்தோட முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸாக நான் வந்து பார்க்குறது வந்து பாலு அண்ணா, பாலமுரளி அண்ணா. நான் வந்து அதான் அவங்க சொன்ன மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு மியூசிக் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் வந்து பாடுவேன், லிரிக்ஸ் பண்ணுவேன், கம்போஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருந்தேன். அதனால் வந்து இப்போ எனக்கு அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதுனால நான் எனக்கு இப்போ நம்ம ஆல்பம்லாம் நம்ம வந்து ஒரு ராஜா சார் ஆல்பம் பார்க்குறோம், ஒரு 6 பாட்டு பண்ணால் ஒரு 6 பாட்டும் ஹிட் ஆகும். அதே மாதிரி ஒரு ரஹ்மான் சாரோட ஒரு பாட்டு ஒன்று ஒரு ஆல்பம் ஒன்று பார்க்குறோம், 6 பண்ணால் 6 ஹிட் ஆகும். இதெல்லாம் நம்ம கேட்டு வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்துருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நான் ஃபஸ்ட்டு விஷயமா நான் வந்து பார்த்தது நான் வந்து மியூசிக் தான் வந்து பார்த்தேன். ஏன்னா அப்போ நான் பாலுன்னு அப்ரோச் பண்ணும்போது லைக் எனக்கும் அவருக்கும் ஒரு சேம் வேவ்லெங்த்தாக இருந்தது. நான் எந்த விஷயமும் அவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு டியூன் பண்ணுறது எல்லாமே வந்து காம்ப்ளிகேட்டடாகவே எங்களுக்கு இல்லை. ஏன்னா இப்போ கூட வந்து காரிருள் சாங் ப்ளே ஆகும்போது அந்த சாங்கு முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு அப்ளாஸ் கொடுத்தீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ஏன்னா இது வந்து நாங்கள் அந்த பாட்டு வந்து நாங்கள் ஒரு 1 year 1.5 year ஆச்சு அது. ஸோ அந்த பாட்டை வந்து எல்லார்கிட்டையும் எங்களால் இன்னும் கொண்டு போக முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது எனக்கு. பட் ஆனால் அந்த பாட்டு முடிஞ்சோடனே நீங்கள் கொடுத்த எனக்கு அந்த அப்ளாஸ் வந்து அந்த பாட்டு வந்து ஒரு நல்ல இடத்துல போய் சேரும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு அந்த பாட்டு முடிஞ்சு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் வந்து எனக்கு அப்பயே தெரிஞ்சது. ஸோ அந்த சாங் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி எல்லா கம்போசிங் ஆகட்டும் எல்லாமே வந்து பெரிய காம்ப்ளிகேட்டடாகவே இருக்காது. பேசுவோம், உட்காருவோம், சீக்கிரம் முடிச்சிருவோம், அந்த மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி கு கார்த்திக் ப்ரோ, கார்த்திக் ப்ரோவும் அதே மாதிரி தான். பாலு நான் சொன்ன மாதிரி அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. சுச்சுவேஷன் சொல்லி நான் சொல்லிட்டேன்னா எடுத்தோடனே நமக்கு ஒரு சரணம் கொடுத்து நம்ம திரும்ப வந்து வேறு ஆப்ஷன்ஸ் கேட்டு இந்த மாதிரி இருக்காது. அவர் கொடுக்கும்போதே ஒரு 5 சரணம் கொடுத்துருவாரு, 5 பல்லவி கொடுத்துருவாரு, எல்லாம் இப்படி கொடுத்துருவாரு. ஸோ அதில் நம்ம வந்து செலக்ட் பண்ணுறது மட்டுமா அந்த மாதிரி ஒர்க்காக தான் இருக்கும். இந்த டைமில் வந்து மியூசிக் டைரக்டர் அண்ணாவோட அசிஸ்டன்ஸு ராஜா, ரிஷி தம்பிங்க 2 பேருக்கும் வந்து நான் வந்து thanks பண்ணுறேன். ஏன்னா அண்ணா வந்து யூஎஸில் இருப்பார். யூஎஸில் கொஞ்ச நாள் இங்கே அண்ணா இருப்பார். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு எல்லா விஷயங்களும் நான் ஸ்டூடியோவில் மியூசிக் ரிலேட்டடாகட்டும் எல்லா இதாகட்டும் எந்த டைமில் அடித்தாலும் என்ன இது இருந்தாலும் என்றைக்குமே லைக் அவங்க இது வேண்டாம்னா இது கொஞ்சம் லேட்டாக வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்க, என்றைக்குமே வந்து ஒரு ஹெசிடேஷனே பண்ணாமல் இம்மிடியேட்டாக வந்து இது பண்ணுவாங்க. ஸோ தம்பி எங்கே இருக்காங்கன்னு தெரில, 2 பேருக்கும் thanks. அப்புறம் படத்தோட சினிமாட்டோகிராஃபர் விஜய் அண்ணாவுக்கும் எனக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் பழக்கம். என்னோடய ஷார்ட் ஃபிலிமில் வந்து அவர் சினிமாட்டோகிராஃபி எல்லாம் பண்ணியிருக்காரு. மோர் தென் லைக் அவர் சினிமாட்டோகிராஃபர் மட்டும் இல்லை, நல்ல ஸ்கிரிப்ட் சென்ஸ் இருக்கும். அதனால நாங்கள் பண்ணுற எல்லா ஸ்கிரிப்ட்ஸும் வந்து நாங்கள் எல்லாம் 2 பேரும் சேர்ந்து தான் பண்ணுவோம். எல்லா இதுலேயும் நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். டில் டேட் வந்து இப்போ ஒரு 2 டேஸ் நாங்கள் ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் இருந்தாலும் அவர் ஒரு டிஓபி அது மாதிரி மட்டும் இல்லாமல் என்ன வேணுமோ லைக் ஒரு டிசைன்ஸ் எதாவது ரெடி பண்ணுமா இம்மிடியேட்டாக இது பண்ணுவார். ஒரு இடத்துக்கு எங்கேயாச்சும் போய் யாரையா இது பண்ணிட்டு வரணுமா, மீட் பண்ணிட்டு வரணுமா, அது போவார். ஸோ லைக் அவர் மோர் தென் லைக் எனக்கு ஒரு பிரதர் மாதிரி. எனக்கு ஒரு 6 வருஷம் ஜேர்னியில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து இருந்திருக்காரு. Thank you bye. Ashok அண்ணா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தப்ப மகேண்ணா மூலியமாக ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக வந்து நாங்கள் வந்து அசோக் அண்ணாவை பார்த்தோம். பார்த்து ஷூட் போகிற வரைக்கும் அவர் வந்து எனக்கு அவர் மாஸ்டராக இருந்தார். மாஸ்டர்னு கூப்பிடுவோம். ஆனால் ஷூட்டுக்கு வந்த 2வது நாள்லேருந்து மாஸ்டர் வந்து எனக்கு அண்ணாவாயிடுச்சு. ஏன்னா வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸ் வந்து எனக்கு கொடுத்தாரு. ஆனால் thanks for giving ரொம்ப அந்த டூ மச் ஆஃப் ஸ்பேஸ். நான் அந்த ஸ்பேஸை வந்து நான் ரெஸ்பான்சிபிளாக கண்டிப்பாக ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா நல்ல ஸ்டன்ஸ் இருக்கும், நல்ல எல்லாமே லைவான ஸ்டன்ஸாக இருக்கும். ஒரே ஒரு ரோப் கூட வந்து நாங்கள் எங்கள் படத்தில் யூஸ் பண்ணல. ஏன்னா அந்த கதைக்களத்துக்கு அந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு. எங்கள் படத்தில் ஒரு ரோப் கூட யூஸ் பண்ணாமல் ஒரு ஸ்டண்ட் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் எங்கள் படத்தில். Thank you Ashok அண்ணா. டோனி அண்ணா எங்கள் படத்தோட ஆடியோகிராஃபர். ஸோ அண்ணா வந்து ஆடியோகிராஃபராக மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இந்த சினிமாவில் வந்து ஒரு கைடன்ஸ் ஃபேக்டராக வந்து இன்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இருந்துகிட்ருக்காரு. Thank you Tony Anna. Sorry.
அப்புறம் எடிட்டர் ரூபன் சார் அந்த சிஎஸ் பிரேம்குமார் அண்ணா சார், ரெண்டு பேரும் இன்றைக்கி முடியல. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட ரொம்ப thanks. அவங்களும் வந்து என்ன ஒரு டெபுடண்ட்டாக இல்லாமல் எந்த விஷயத்திலும் ஹர்ட் பண்ணாமல் எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் நன்றி. அதே மாதிரி உதயண்ணா சொன்னார், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் கட் பண்ணி அந்த மாதிரிலாம் பாட்டு போடலாம் போல் அப்படின்லாம் சொன்னார். ஸோ இந்த லிரிக்கல் வீடியோஸ் எல்லாம் பண்ணது எனக்கு பிக்ஸ் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லி காமேஷ்னு ஒரு பிரதர் அண்ட் அச்சுன்னு ஒரு பிரதர், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்னோட நன்றி. அதுக்கப்புறம் ட்ரைலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ட்ரைலர் வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்து எங்களுக்கு அமைஞ்சதுக்கு வந்து மைம் கோபி அண்ணா வந்து எங்களுக்கு அந்த வாய்ஸை வந்து கொடுத்தாரு. ஸோ மைம் கோபி அண்ணாக்கு வந்து ரொம்ப நன்றி. அப்புறம் ஒரே ஒரு இது, ஸோ நாங்கள் இந்த interview வில் நம்ம 2 நாள் வந்து இந்த ப்ரமோஷன் ப்ராசஸ், 3 நாள் ப்ரமோஷன் ப்ராசஸ், அதுக்கப்புறம் ஃப்ரம் ஷூட் வந்து நம்ம ஒரு டைரெக்டாக நம்ம வந்து ஒரு இதில் வந்து நம்ம என்கேஜாக இருப்போம், எதா இது பண்ணியிருப்போம். ஆனால் அந்த டைமில் வந்து எதுவுமே இல்லாமல் டில் டேட் வந்து என் கூட இருக்கிற என் தம்பிங்க, அசிஸ்டன்ட்ஸு அண்ட் அசோசியேட்ஸ், அவங்க மட்டும் கொஞ்சம் வாங்க. ஏன்னா நான் கூட அவ்வளோ வேலை பார்க்கலன்னு நான் கண்டிப்பாக நினைப்பேன். ஏன்னா உங்கள் அளவுக்கு நான் வேலை பார்க்கல கண்டிப்பாக. என் கோ டைரக்டர் தான் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த அந்த ஒரு ரெக்கக்னைசேஷன் கண்டிப்பாக நான் வேணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். தர்மா என் கோ டைரக்டர், லிப்பின் என் அசோசியேட், பிரவீன் அவன் எல்லாமே பார்ப்பான், அவன் என்ன பண்ணுவான்னு தெரில. அஸ்வின் ஸ்டில்ஸு எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருமே என் தம்பிங்க வந்து இன்னை வரைக்கும் வந்து நம்ம 15ஆம் தேதி, ஆனால் நீங்கள் உங்கள் ப்ரொமோஷன் வேலை பாருங்கள், நாங்கள் இந்த வேலையை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னை வரைக்கும் வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி. தம்பி ராஜா ரிஷி இருந்தால் கொஞ்சம் வாங்களேன், சீக்கிரம் இருக்கீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? So Dharma co director from scripting வந்து என் கூட இருக்கார். அவரும் நிறைய நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவரோட படங்களும் சீக்கிரம் இது வரப்போகுது. ஸோ அவரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி லிப்பின் அசோசியேட், அவன் வந்து இன்ன வரைக்கும் வந்து என் கூட ஒரு 2.5 இயர்ஸ் ஜேர்னியில் வந்து எல்லா விஷயத்துலையும் எனக்கு ஃபினான்ஷியலாக ஆகட்டும் எல்லா விஷயங்களும் வந்து அவன் என் கூட இருக்கான். ஸோ அவனுக்கு ரொம்ப thanks. அச்சுக்கு ரொம்ப thanks, பிரவீனுக்கு, ராஜா ரிஷி எங்கள் மியூசிக் டைரக்டர் என்னோட அசிஸ்டன்ஸ் நான் சொன்னல, இவங்க தான் இந்த ரெண்டு பேர். ஓகேண்ணா. அப்புறம் எங்கள் போஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டர்ஸும் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கு எல்லாமே ஃபீட்பேக் வந்தது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், மீடியா சர்க்கிள் எல்லாம் பார்க்கும்போது போஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. எல்லா போஸ்டர்ஸும் வந்து எங்களுக்கு டிசைன் பண்ணது வந்து எங்கள் சபா அப்படின்ற ஒரு பிரதர் தான். ஸோ சபாஸ் வந்து சபா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ சபா வந்து ரொம்ப நல்ல டிசைனர், ரொம்ப சென்சிபிளான டிசைனர். ஸோ கண்டிப்பாக சபா அவருக்கு வந்து இது பண்ணுங்கள். சபா எல்லா டிசைன்ஸ்க்கும் எனக்கு ரொம்ப thanks சபா. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த 3 வருஷம் ஸ்ட்ரகிளில், இந்த 3 வருஷம் நாங்கள் படம் ஸ்டார்ட் பண்ண ப்ராசஸில் நடுவில் நாங்கள் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. எல்லாருக்குமே தெரியும், கோவிட் டைமில் ஒரு ஷெட்யூல் முடித்தோடனே I lost my mother. So அதுவே வந்து எங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் ஒரு அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி மறுபடியும் அடுத்த ஷெட்யூல் பண்ணுறதுக்கே எங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது. ஸோ இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து இவ்வளோ தூரம் இப்போ ரிலீஸ் வரைக்கும் வந்திருக்குன்னா கண்டிப்பாக எங்கள் அப்பா இல்லைன்னா அது பாசிபிள் இல்லை. ஸோ அப்பா thank you. So நான் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன், நான் இன்ஃபியில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அதை விட்டு நான் இந்த மாதிரி சினிமா நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு அவர் வந்து அவர் ஹெச்எம்மாக இருந்தார். நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், நல்லா இது பண்ணிகிட்ருந்தேன். பட் அந்த டைம் வரும்போது அந்த டிசிஷன் மேக்கிங்கில் வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. பட் ஆனால் அப்பா வந்து அப்போருந்தே வந்து சப்போர்ட்டிவாக இருந்தார். அவனுக்கு என்ன பிடிக்குதோ அவன் பண்ணட்டும், நம்ம தான் என்ன நம்ம காசு இல்லாமல் நம்ம அவ்வளோ இதாக வந்து இல்லை, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு மாதம் ஒரு கவர்மெண்ட் சம்பளம் இதெல்லாமே வருது. அதனால் அவன் என்ன பண்ண போகிறான், இப்போ கார்ப்பரேட் பண்ணி அவன் என்ன பண்ணுவான், அடுத்த ஸ்டெப் என்ன, அவன் கல்யாணம் இருக்கும், அதே மாதிரி குழந்தை, இந்த ப்ராசஸில் தான் திருப்பி எல்லாரோட இது மாதிரி தான் போகும். ஏதோ யாருமே பண்ணாமல் நம்ம ஃபேமிலி சர்க்கிளில் சினிமான்றதே வந்து நமக்கு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த பையனை வந்து அதை நான் ரிசைன் பண்ணி நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா வந்து இது பண்ணாலும் எங்கள் அம்மாவை வந்து அத்தனை வருஷம் வந்து கண்ட்ரோல் பண்ணி எல்லாமே பார்த்துட்டு இருந்தது வந்து எங்கள் அப்பா தான். எவ்வளோ அது தெரியல, அது ரொம்ப எமோஷ்னலாக ஆகுது, அதனால் சரி அது வேண்டாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி எங்கள் அண்ணாவும் இது வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணா இங்கே இருக்கிற அண்ணா ஆகட்டும் எல்லாருமே வந்து இது வரைக்கும் இது பண்ணிட்டுருக்காங்க. இங்கே கூட நான் இப்போ கூட ரிலீஸில் வந்து நாங்கள் சென்னையில் இப்போ ரிலீஸ் ப்ராசஸ் கூட நாங்கள் வந்து ப்ரமோஷன்ஸ் இந்த மாதிரி வந்து நாங்கள் ஃபண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணும்போது இங்கே எங்கள் சென்னையில் கிடச்ச எனக்கு கமல் அண்ணா, மலர் அண்ணா, ஸோ எல்லாருமே வந்து எனக்கு நான் ஒரு ரொம்ப ஒரு பிரதராக அவங்கள ரொம்ப இதாக தான் பார்க்குறேன். எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஒரு மாதிரி சாரி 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 எல்லாருக்கும் sorry. Thank you. Amigo Garage, 1 minute நான் சாரிண்ணா.
நான் சாரிண்ணா, வெரி சாரி, வெரி சாரி. அதான் படம் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக வந்து உங்கள் சப்போர்ட் எங்கள் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து நான் கண்டிப்பாக நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக அதை ட்ரஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் எல்லாம் எடிட் முடித்து எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு 3 வருஷன் பண்ணோம். அந்த 3 வருஷன் பண்ணும்போது நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2 hour 20 மினிட்ஸாக ஒரு வருஷன் வந்தது. அப்புறம் ஒரு 2 hour 10 மினிட்ஸாக ஒரு வருஷன் வந்தது. பட் நான் மேக் ஷூர் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களோட டைம் அந்த ஒவ்வொரு டைமும் வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. உங்கள் 2 மணி நேரம் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, 2:10 நிமிஷம் இருக்கும்போது ஒரு 10 நிமிஷம் வந்து உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னா நாளைக்கு அது தப்பாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டைமை வந்து எவ்வளோ வேஸ்ட் பண்ணக்கூடாதோ அந்தளவுக்கு வந்து நாங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ணி இந்த படத்தை வந்து உங்கள் டைமை ஒரு நிமிஷம் கூட எந்த இடத்துலையும் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இந்த படத்தை நாங்கள் வந்து முடிச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படும். சதீஷ் அண்ணா எங்கள் பிஆர்ஓ, அவருக்கு ரொம்ப நன்றி. Right from the first look ready பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் அந்த ஃபஸ்ட் லுக் அந்த ஒரு நாங்கள் ப்ராடக்டை கொடுக்குறோம் அப்படின்னா நாங்கள் ப்ராடக்டை ரெடி பண்ணுறோம். பட் ஆனால் அந்த ப்ராடக்டை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து யாராச்சும் நமக்கு வந்து தேவை. அதுவும் கரெக்டான இடத்துல கரெக்டான பீப்புள் கூட வந்து கொண்டு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப வந்து கஷ்டம். ஸோ அதை வந்து இன்ன வரைக்கும் வந்து எனக்கு ஹேண்டில் பண்ணுற எய்ம் சதீஷனாக்கு, சிவா ப்ரோக்கு, நிக்கில் சிவா ப்ரோக்கு, அதுக்கப்புறம் இன்றைக்கி எங்களுக்கு ஒரு 2 நாள் வந்து எங்கள் கூடவே இருந்து கோஆர்டினேட் பண்ணி தந்த அசோக் ப்ரோ, ராமஜெயம் ப்ரோ, எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. வாங்கண்ணா. சரி, எல்லாருக்கும் நம்ம ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனீஷ் அண்ணா, நாங்கள் ஒரு 1 வீக் முன்னாடி ரொசாரி அண்ணன்னு எனக்கு ஒருத்தர் இருக்கார், ரேஃப்ளிக்ஸ் ப்ரைவேட் லிமிட்டடோட அவர் ஓவர்சீஸ்லாம் பண்ணுறாங்க. அவர் எனக்கு பிரதர் மாதிரி டோனி அண்ணன் மூலியமாக கிடைச்சாரு. ஸோ அவர் வந்து ஏன் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஜெனீஷ் அண்ணா கிட்ட கூப்பிட்டு போனார். ஜெனீஷ் அண்ணா வந்து போன உடனே எல்லாம் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தாரு. பார்த்த உடனே அவர் வந்து கண்டிப்பாக இந்த நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து இமிடியேட்டாக வந்து சொன்னார். இது சொல்லி நாங்கள் இந்த ஒரு 1 வீக்கில் வந்து இந்த ரிலீஸை வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து நாங்கள் இந்த லிரிக்ஸை நாங்கள் இந்த ரிலீஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ இந்த ரிலீஸ் ஸ்மூத்தாக போகிறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ எந்த இதுவும் வந்து எங்களை இது பண்ணாமல் ஜெனீஷனை வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன், இது நம்ம படம், நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கை மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் படத்தை கொண்டு போய் சேர்க்குற வேலையை மட்டும் பாருங்கள், ரிலீஸ் ப்ரெஷரில் நீங்கள் எதுவுமே வந்து தலையிட்டுக்க வேணாம், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ இதாக வந்து ஒரு பரபரப்பாக இப்போ எல்லா ப்ரொமோஷன் சைட்ஸில் எல்லாத்தையுமே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு ஜெனீஷனா. ரொம்ப thanks.
வேறு யாரையாச்சும் நான் இங்கே இந்த ஜேர்னியில் நான் யாரையா வந்து விட்டிருந்தா அவங்களுக்கும் நான் ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டேஜுன்றதுனால, ஃபஸ்ட்டு இதுன்றதுனால ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஒன்ஸ் அகைன் வந்து நீங்கள் வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எங்கள் படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you very much.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.